வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
ஒரு தனி சட்டம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல் வந்து இந்த Kavin கொலை வழக்கில் பயங்கரமாக எதிரொலிச்சிருக்குது. உங்களுடைய கண்ணோட்டம் என்ன சார்?
ஆணவ கொலை நடப்பதை வந்து நாங்கள் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகமும் நானும் எதுக்கு தான் செய்கிறோம், எதுக்கு தான் இருக்கோம். நடக்கக்கூடாது. இந்த மாதிரி சூழ்நிலையை உருவாக்குறது வந்து பேரண்ட்ஸ், அப்பா அம்மா அதை கண்டிக்கணும். கண்டிச்சிருந்தால் அந்த ஆணவ கொலை நடந்திருக்காது. இது என்னுடைய இதுதான் உண்மை. ஆரம்ப காலத்திலே இவங்க ரெண்டு பேருக்குள்ள லவ் அஃபேர் இருந்துச்சுன்னா ரெண்டு பேரும் பேசி முடித்து ஒன்று பிரிஞ்சிருக்கணும், இல்லாட்டா சேர்த்து வச்சுருக்கணும். சேர்த்து வச்சுருந்தால் அந்த பிரச்சனை இருந்திருக்காது, பிரிஞ்சிருந்தாலும் பிரச்சனை இருக்காது. கிட்டத்தட்ட 6-7 வருஷமாக இருவரும் ஒரு மனம், ரெண்டு பேருமே நல்லா காதலிச்சு நல்லா இருந்திருக்காங்க, ஹாப்பியாக இருந்திருக்காங்க.
ஒரு ஆணவம் அப்படின்றது எங்கிருந்து வருது?
ஆணவம் என்பது அந்த பையனை வளர்க்குற தந்தையிடமிருந்து வருகிறது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்ஸ்டாகிராமில் நிறைய வீடியோ போட்டிருப்பான், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க ஐயா, கொடிய வாள் இது போல.
பால் தலையில் வச்சு சுமக்கிறது, காலை தூக்கி அருவா மேலே வச்சுருது, இது எல்லாம் அவங்க அப்பா பேரண்ட்ஸ்லாம் வாட்ச் பண்ணிக்கணும். இல்லாட்டா அவனை சரிதான்டா அப்படின்னு அப்ரிஷியேட் பண்ணிக்கணும். ஏதோ ஒன்று நடந்திருக்கணும். இதை வாட்ச் பண்ணியிருந்தால் ஒன்று தாய் தப்பா என்ன பண்ணணும், கண்டிப்பாங்க. இவனை கண்டிக்கலை, அதனால் ஏற்பட்ட இன்சிடென்ட் தான் நான் நினைக்கிறேன். அதனால தான் அந்த கொலை நடந்தது.
சரியா?
ஆமாம்,
ஏன்னா ஒரு சிறிய ஒரு கேக் எடுத்து வெட்டுனாக்கா உடனே வழக்கு பதிவு.
உடனே போலீஸ் போய் உடனே அரெஸ்ட் பண்ணாங்க. இவன் தொடர்படியாக போட்டுக்கிட்டே இருந்திருக்கிறான். தந்தையாருக்கு தெரியாமல் இருக்குமா? எங்களுடைய கேள்வி அது ஒரே கேள்வி. தாய் தந்தையருக்கு தெரியாமல் இருந்த வாய்ப்பே இல்லை. ஆனால் இந்த கொலை சம்பவத்தை பொறுத்த மட்டும் நடந்த உடனே ஃபஸ்ட்டு ஃபோன் அவருடைய தந்தையாருக்கு தான் பண்ணுறான். மாறானோடனே 10 நிமிஷத்தில் அவங்க தந்தையார் வந்துடுறாரு. ஸோ அப்போ அவங்க அப்பா இன்வால்வ்டு இருக்காரா இல்லையா அப்படிங்கிறது காவல்துறை கண்டுபிடிக்கணும்னா, எங்கேயோ டெல்லியிலேருந்து எவனோ ஒரு ஃபோனில் பேசினா உடனே எஃப்ஐஆர் போட்டு சேர்க்குறாங்க காவல்துறை. எனக்கே நடந்துச்சு, உங்களுக்கு தெரியும். நான் Tirunelveli யில் என் வீட்டில் எவனோ ஃபோனில், அப்போ தொலைபேசி கிடையாது, லேண்ட்லைன் தான். எவனோ ஒருத்தன் ஃபோனில் என்கிட்ட பேசுகிறாங்கன்னா அந்த கொலை செய்ய சம்மந்தப்பட்டவங்க இவரால் தூண்டி இருக்கப்படுமோன்னு ஒரு கேள்வி கேட்டு எனக்கு தண்டனை கொடுக்குறானு. அதே மாதிரி அவங்க தாய் தந்தையை நான் அவனை ஊக்கி வச்சுருக்காங்க அப்படி தான் நான் நினைக்கிறேன். அதனால தான் அடுத்த செகண்டு மர்டர் பண்ணால் ஒன்று என்ன பண்ணுவோம், பையன் எஸ்கேப் ஆவான் ஒன்று, இல்லாட்டா நேராக போய் கோர்ட்டு நேராக ஸ்டேஷனில் போய் சான்றாவான், நான் தான் வெட்டுன்னு சான்றாவான். அவங்க அப்பா வந்து அவனை உடனே போலீஸுக்கு பிடிச்சி கொடுக்காரான். பிடிச்சி கொடுத்தோன்னே அவனை காப்பாற்றுறதுக்கு காவல்துறை சப்போர்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க. நான் கேட்குறேன், ஒரு காவல்துறை அதிகாரியுடைய பிள்ளை இப்படி வளர்த்தது முதல் தவறு. அவன் செய்தது ஆணவ கொலை தான், அது எந்த மாற்றும் கருத்தும் இல்லை. கிட்டத்தட்ட 7 ஆண்டுகள் அந்த பொண்ணு கூட சொல்லுது, நாங்கள் ரொம்ப ஆண்டுகளாக ரெண்டு பேரும் காதலிக்கணும்னு சொல்லி லவ் பண்ணியிருந்தால் அதை பேசி சமாதானம் பண்ணிக்கலாமே, கொலை செய்யக்கூடிய லெவல் என்ன வந்துச்சு, எதனால்? அப்போ அதுக்கு பேர் ஆணவ கொலையா இல்லையா? இது தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது. இது முதலமைச்சர் மட்டும் இல்லை, மத்திய அரசு இது கண்காணிக்கணும். தமிழ் இந்தியா முழுவதுமே ஆணவ கொலையில் எங்கும் நடக்கக்கூடாது என்பதற்கு சட்டம் கொண்டு வரணும். சட்டத்தை கொண்டு வந்து அதை நடைமுறைப்படுத்துவது காவல்துறை தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அந்த இனிமேல் அது நடக்கக்கூடாத லெவலில் தென் மாவட்டங்களில் நடக்கிறது காரணம், ஒரு சில குக்கிராமங்களில் அந்த வெஞ்சன்ஸு இந்த மாதிரி ஒரு சில குறுக்குறாங்க, எல்லாமே கிடையாது. எல்லாருமே இப்போது ஆல் கம்யூனிட்டி சொசைட்டி எல்லாருமே அண்ணன் தம்பி மாமன் மச்சான் அவ்வளோ தூரத்துக்கு எல்லாருமே எங்கள் ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்கு நம்ம போகிறது அவங்க வர்றது அந்த மாதிரி தான் நாங்கள் ஈடுபாடோட ரொம்ப க்ளோஸாக தான் இருக்கும். இது ஒரு சாபக்கேடு, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஆனால் இது ஆணவ கொலை தான், அதில் மாற்றுக்கிறது.
சில கட்சியினர்களை இவங்க சார்ந்தவங்களா இருக்கட்டும், ஒவ்வொரு அமைப்புகளை சார்ந்தவங்களுடைய அவங்களுடைய இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா சில பேர் வந்து சண்டை போட்டுக்கிற மாதிரி அவங்க மாதிரி இருக்கும்போது இந்த சமூக தலைவர்கள் அந்த சார்ந்த ஒரு விழிப்புணர்வு கூட்ட அரங்கம் போல அமைத்து அவங்களுக்கு ஏதாவது விழிப்புணர்வு ஏற்படுத்தலாமா சார்?
இப்போ இந்த தளத்தில் சண்டை போடுறான்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அறியாமல் சண்டை போடுறாங்க. நடந்த இன்சிடென்ட்டு எல்லாருக்கும் ஊர் எறிஞ்சதுக்கு ஒன்றுமே தேவையில்லை, எல்லாருக்கும் தெரியும் எதனால நடந்துச்சு. காதலர்னால பிரச்சனை வந்துச்சு, இது ஆணவ கொலை தான் என்பதற்கு அப்பட்டமாக தெரியுது. எங்கேயோ ஒரு இடத்துல நடந்ததை வச்சு தளத்தில் பேசுறது எவ்வளோ பெரிய தவறு உருவாக்குங்கிறத முன்னுதாரணம் தளம் என்பதை நான் முடக்கணுன்னே சொல்கிறேன். இப்போ தளம் என்று சொல்கிறது நிறைய யூடியூப் வந்துச்சு. 10 பேர் சேர்ந்தால் ஒரு யூடியூப் வச்சிடறாங்க. இந்த யூடியூப் வந்து கான்ட்ரவர்ஸை பண்ணால் தான் நமக்கு வந்து நிறைய கிரெடிட் கிடைக்குன்னு சொல்லி நிறைய பேர் அந்த தப்பாக கைட் பண்ணி கொண்டு போகிறாங்க. அதனால் இது நம்ம பேசினா அப்படி வருமோ இப்படி வருமோன்னு இவன் ஒரு பேட் இம்ப்ரெஷனை கிரியேட் பண்ணி இது ஒரு தவறான ஒரு முன்னோட்டம் என்பது நான் சொல்கிறேன்.
நிபந்தனைகளை கடந்து பேசக்கூடிய, சட்டத்திற்கு மாறாக பேசக்கூடிய வலைதளங்கள் மீது அது மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றீங்க.
நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்கிறேன். நான் முடக்கணும்னு சொல்கிறேன், நடவடிக்கை எடுக்கணுன்னே சொல்ல. சட்டத்துக்கு மீறி செயல்படுகின்ற வலைத்தளங்களை அரசு முடக்கணுங்கிறேன். எதுக்கு பேசுகிறாம்னே தெரியாமல் நிறைய பேர் பேசுகிறான், சம்மந்தம் இல்லாமல் பேசுகிறான். அது மட்டும் இல்லை, அதை வந்து சாதாரண கொலையாக இருந்தாலும் சரி ஆணவ கொலையாக இருந்தாலும் சென்சிட்டிவ் மேட்டராக கொண்டு போய் அதை கலவரத்தை உருவாக்கக்கூடிய லெவலில் வந்து உருவாக்குறாங்க. அப்போ அந்த யார் காரணம்? அந்த வலைதளம் தான் காரணம். அப்போ அந்த வலைதளத்தை முடக்கக்கூடிய நிலை யார்கிட்ட இருக்குது? அரசுக்கிட்ட இருக்குது. அதை அரசு சரி பண்ணிச்சுன்னா அந்த நிலை வராதுன்னு நான் சொல்கிறேன். எதாக இருந்தாலும் நல்ல தளங்கள்லாம் இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஒரு சில இதுக்குன்னே அலையுதாங்க, பிரச்சனையை உருவாக்கணும், அரசை டேமேஜ் பண்ணுங்கிறதுல இவன் மேலே வரணும், இப்படி போட்டால் தான் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு பேடு இம்ப்ரெஷனை கிரியேட் பண்ணுறாங்க. அது தவறுன்னு நான் சொல்கிறேன்.
இந்த சுர்ஜித்துக்கும் வந்து அந்த ஒரு ஆணவ கொலை மீதான ஒரு வெறி தாகம், அவனுக்குள்ளேயும் ஏதோ ஒரு மறைஞ்சிருந்திருக்கு வன்மம், ஒரு சமூகம் ரீதியான வன்மமாக தான் இது எல்லாருமே குற்றம் சாட்டுறாங்க. அவர் பின்னணியில் ஏதோ ஒரு கூலிப்படைகள் மறைந்திருக்குது அப்படின்ற ஒரு பேச்சை சொல்கிறாங்க.
கூலிப்படைகள் மறந்திருக்கிறதாக எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஏன்னா அப்படின்னா அவங்க கூட 4 பசங்க வந்திருப்பாங்க, கூட அவங்க ஃப்ரெண்ட்ஸு 4 பேர் வந்திருப்பாங்க. அப்படி வந்த மாதிரி இல்லை. அவங்க ஃபேமிலிக்குள்ளே ஏதோ டிஸ்பியூட் நடந்திருக்கு இங்கே.
ம்
அந்த சைடில் என்ன இல்லை, இந்த சைடில் ஏதோ அவங்களுக்குள்ள டிஸ்கஸ் நடந்தது, பேரண்ட்ஸு பையன் எல்லாம் சேர்ந்து. ஆனால் 7 ஆண்டுகளாக அவங்க 2 பேரும் லவ் பண்ணுறது ஃபேமிலிக்கெலாம் தெரிஞ்சிருக்கு. ஏன்னா இவங்க 3 வருஷத்துக்கு முன்னால் இந்த அம்மா வந்து அந்த எஸ்ஐஆர் இருக்கிற அம்மா வந்து அவங்க அம்மாட்ட பேசியிருக்காங்க. நீ இப்போ இல்லை, 3 வருஷத்துக்கு முன்னாலே கூப்பிட்டு உன் பையனை ஒழுங்காக இருக்கு அப்படின்னு மிரட்டியிருக்காங்க. அந்த அம்மாவை, யார், நவீனுடைய அம்மாவை மிரட்டியிருக்காங்க. அந்த அம்மா நான் அப்பா அப்படி மிரட்டுறவங்க என்ன பண்ணிக்கணும், இந்த பொண்ணு அந்த மாதிரி இந்த பொண்ணை கூப்பிட்டு இந்த மாதிரி அந்த பையனோட பழகாதுன்னு சொல்லிட்டு உடனடியாக தாய் தப்ப என்ன செய்யணும், இவனுக்கு ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்கணும், அனுப்பிக்கணும்.
காவல் நிலையத்தை அணுகி இருக்கும்.
அவங்களாவது காவல் நிலையத்தில் சொல்லியிருக்கணும் இந்த மாதிரி மிரட்டுறாங்கன்னு சொல்லிக்கணும். அவங்க என்ன யோசித்துப்பாங்கன்னா, இவங்க காவல் அதிகாரி காவல்துறையில் இருக்காங்க, நம்ம போய் தேவையில்லாமல் ஒரு சர்ச்சை கிளப்ப வேண்டாம்னு அவங்க டீசெண்டாக ஒதுக்கியிருக்காங்க. இதுதான் நடந்திருக்கு. ஸோ அதில் வந்து இவங்க ஃபேமிலிக்குள்ளே ஏதோ டிஸ்பியூட் பேசியிருக்கணும், அதனால தான் இந்த கொலை நடந்திருக்கும் நான் சொல்கிறேன். என்னுடைய கருத்து இதுதான். அவங்க ஃபேமிலிக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணி நம்ம இப்போ நம்மளே இருக்கோம், நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தால் என்ன அவனை பார்த்துட்டு திருட்டு போயிடலாம் அடியில் அப்படின்னு சும்மா பேசுவோம்ல, இதை பேசி இதனால ஒரு சம்பவம் நடந்திருக்குமோ அப்படிங்கிற மாதிரி.
உயிரை பறிக்கணுன்ற ஒரு எண்ணம் ஒரு இளைஞனுக்கு, சாமானியனுக்கு எங்கேருந்து சார் இப்படி வருது?
வளர்ப்பு சரியில்லை, அதுதான் காரணம், வேறு எதுவுமே கிடையாது. இவன் கண்டிப்பாக மதுக்கு அடிமையாக தான் இருந்திருப்பான். அப்போ கண்டிக்க வேண்டியது யார்? தாய் தந்தையர். இது வளர்ப்பு சரியில்லாமல் நடந்தது தான்.
பிகாம் வரைக்கும் படிச்சிருக்கான், தடகள வீரர்னு சொல்கிறாங்க.
படிப்பு சரி, படித்து என்ன பிரயோஜனம்? முட்டாளாக இருக்கானே. இல்லை ஜாதி என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது.
மீண்டும் ஒரு Kavin மரணம் நிகழக்கூடாது சார், தீர்வு என்ன?
இதுக்கு தீர்வு வந்து சட்டம் என்பது வேண்டும், இல்லை என்று சொல்வதற்கு இல்லை. சட்டம் என்பது வேண்டும், ஆனால் நாமா திருந்தணும் இல்லை. சட்டம் இருந்தாலும் நாம் திருந்தணும் இல்லை. உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன், சாராய கடை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க. நான் அந்த இடத்துல நான் என்ன பதிவு பண்ணுவேன் தெரியுமா? நீ யாருமே குடிக்க அந்த கடைக்கு போகாத, தன்னால் மூடிட்டு போயிடுவோம். அரசு மூடுமா மூடாதா? அப்போ நீ திருந்தணும் தான் அர்த்தம். மதுநாள் தான் நிறைய நடக்குது, சம்பவங்களே தான் நடக்குது. அதே மாதிரி ஆணவ கொலைகள் நடக்கக்கூடாது என்பதுக்கு அவங்க குடும்பம் தான் காரணமாக இருக்குது, கூடாதுன்னு சொல்கிறேன்.
இளைஞர்களுக்கு சமூகம் ரீதியான ஒரு போதையும் இருக்கக்கூடாது அப்படின்றதுல உங்களோட விழிப்புணர்வு ஸ்ட்ராங்கான கருத்து என்ன சார்?
மது என்பது அழிவு சக்தி, நம்ம படிச்சிருக்கோம். அழிவு சக்தியை நாம் அழித்து கொண்டு போகிறது, இப்போ மதுவை ஊக்குவிக்கக்கூடாது. அதற்கு காரணம் நம்முடைய வளர்ப்புகள் தான். அடிக்கடி சொல்வது தாய் தந்தையுடைய குழந்தைகளுடைய வளர்ப்பு தன்மைகள் தான் அந்த குழந்தை எப்படி வளரும்னு சொல்கிறாங்க. அன்னை வளர்ப்பதிலே பாட்டு கூட இருக்கு, பிள்ளை வளர்ப்பது அன்னை வளர்ப்பது தான். அந்த தாய் வளர்க்குற வளர்ப்புல தான் அந்த குழந்தை செல்வம் எப்படி படிக்கணுமா வேண்டாமா, தவறுதான பாதையில் போகிறாங்களா அப்படிங்கிறது இருக்குது. அப்போது அந்த குடும்பத்தில் ஏதோ அவன் குடிக்க ஆரம்பித்தானா ஆரம்பத்தில் கண்ட்ரோல் பண்ணணும், லவ் பண்ண ஆரம்பிச்சானா கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணணும். இல்லாட்டா அவனுக்கு அந்த வயசு வந்துச்சுன்னா ஒரு மேரேஜ் பண்ணி வைக்கணும். இதை செய்ய தவறாத பட்சத்தில் இந்த மாதிரி தவறுகள் நடப்பதற்கு வாய்ப்பு.
இறுதியான ஒரு கேள்வி, இது வந்து என்னென்னா, அந்த இளைஞருக்கு வந்து நல்லா படிச்சிருக்காரு, நல்ல ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக படிக்க வச்சுருக்கிறாங்க. அந்த இளைஞருக்கு வந்து ஒரு 6 லட்ச ரூபா நிதி தான் கொடுத்துருக்குறாங்க, நிதி கொடுக்கப்பட்டிருக்கு. இது வந்து அவங்களுக்கு ஒரு இழப்பீடாக அமையுமா? இந்த உயிருக்கும் அதுக்கும் ஒரு இது தகுமா?
இல்லை, அது வந்து SC/ST act சட்டத்தின் அடிப்படையில் வந்து 12 லட்ச ரூபா கொடுக்கணும் சட்டம், இழப்பீடு கிடையாது. நீங்கள் அந்த சட்டத்தை SC/ST ஆக்டில் இன்னொரு சமுதாயத்தால் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவன் யாரும் கொலை செய்யப்பட்டாலும் சட்டத்தினுடைய வரம்பு தான் அது. அதுக்கு 12 லட்ச ரூபா சாங்ஷன் பண்ணுவாங்க. இறந்த உடனே 6 லட்ச ரூபா கொடுப்பாங்க. SC/ST ஆக்டில் கொடுக்கணும். 6 லட்ச ரூபா எஃப்ஐஆர் சார்ஜிட்டு போட்ட அப்புறம் 6 லட்ச ரூபா கொடுக்கணும். இதுதான் சட்டம். ஆனால் அந்த இழப்பீட்டு தொகையோட வீட்டில் ஒருத்தருக்கு வேலை கொடுக்கணும். ஆனால் அரசு கொடுத்துருக்கா? இது வரைக்கும் எவ்வளவோ சம்பவங்கள் கொடுக்க மறுத்துடுறாங்க. ரொம்ப எளிமையாக இருந்தால் அவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணும். இது SC/ST act உள்ள சட்டத்தை சொல்கிறேன். அதை நடைமுறைப்படுத்துகிறாங்களா? இல்லை. இழப்பீடுன்னு சொன்னால் ஒரு உயிருக்கு இழப்பீடு யாரால் கொடுக்க முடியும்? முடியவே முடியாது. எத்தனை கோடி கொடுத்தாலும் தாங்காது. இழப்பீடு என்பது சரி செய்ய முடியாது. உயிருக்கு ஒரு பணத்தை கொடுத்து செய்யக்கூடிய இழப்பீடு கிடையவே கிடையாது.
உங்கள் நேரத்தை ஒதுக்குனதுக்கு நன்றிங்க சார்.
நன்றி, நன்றி.
வணக்கம்.